சிம்மக்குரல் கலைக்குழுவின் ஒயிலாட்டம் மற்றும் வள்ளி கும்மியாட்டம் அரங்கேற்ற விழா. கண்கவரும் வண்ண ஆடைகளுடன் சிறுமியர் பெண்கள் நடனம். கோவையில் நடைபெற்ற சிம்மக்குரல் கலைக்குழுவின் ஒயிலாட்டம் அரங்கேற்றத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என நூற்றுக்கணக்கானோர் வண்ண ஆடைகளுடன் பம்பை இசைக்கு ஏற்ப உற்சாக நடனம் ஆடினர். கோவையைச் சேர்ந்த சிம்மக்குரல் கலைக்குழு சார்பில் தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான ஒயிலாட்டம், வள்ளி கும்மியாட்டம், காவடியாட்டம் ஆகிய கலைகள் இலவசமாக கற்றுக் கொடுக்கப்பட்டு வருகின்றது. கிராமப்புறங்களில் மட்டுமே இந்த கலைகளை பலர் கற்று வந்த நிலையில் தற்போது இளம் தலைமுறையினர் உட்பட அனைத்து தரப்பினரும் இதுபோன்ற தமிழக பாரம்பரிய கலைகளை ஆர்வமுடன் கற்று வருகின்றனர். இந்நிலையில் இவ்வாறு பயிற்சி பெற்ற ஒயிலாட்டம் மற்றும் வள்ளி கும்மியாட்ட கலைஞர்களின் அரங்கேற்ற விழா விளாங்குறிச்சி பகுதியில் கோலாகலமாக நடைபெற்றது. சிம்மக்குரல் கலைக்குழுவின் தலைவர் சதீஷ்குமார், ஆசிரியர் நவீன்குமார், இணை ஆசிரியர் பிரகாஷ் ஆகியோர் தலைமையில் திறந்தவெளி மைதானத்தில் காளைகளுடன் பாரம்பரிய கலைகள் குறித்து இளைய தலைமுறைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற ஒயிலாட்டத்தில் விளாங்குறிச்சி, ராமகிருஷ்ணாபுரம், கள்ளிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த நூத்தி எண்பது கலைஞர்கள் பங்கு பெற்றிருந்தனர். இதில் இருகூத் பம்பை இசை முழங்க கிராமிய பாடல்களை பாட அதற்கு ஏற்றாற்போல் சிறுமியர்கள் மற்றும் இளம் பெண்கள் வண்ண உடைகளுடன் காலில் சலங்கை கட்டி ஒரு சேர நடன அசைவுகளை வெளிப்படுத்தி கூடியிருந்தவர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை ஏராளமானோர் கண்டு களித்தனர்.
ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம் தேரோடும் எங்க சீரான கோவையோ
அஞ்சு சட கொஞ்சி வரா வேலையில நகையுங்க
தேரோடும் எங்க சீரான கோவையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம் தேரோடும் எங்க சீரா ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
மஞ்ச பூச்சி காளியம்மா மாரி மக மாரியம்மா நல்ல இந்த வேலையில நல்ல இந்த சமத்தில
தேரோடும் எங்க சீரான கோவையிலே சீரான கோவையிலே ஊரார்கள்
பஞ்ச ஆடைக்காரி வள்ளி செவ்வா பூஜைக்காரி.
வாசலிலே கும்மியாட்டம்.
அந்த தாய போல காத்திருப்பவ தனி கோயில் கொண்டிருப்பவ தாய போல காத்திருப்பவ தனி கோயில் கொண்டு.
சீரான கோவையிலே கொண்டாடும் ஒயிலாட்டம் புகழ் பாடும்.
அது சும்மா பள்ளிக்கூடம் போய் பாடங்களை படிச்சுக்கிட்டு.